வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. தனி வட்டியில ஃபர்ஸ்ட் டைப் வந்தாச்சு. பொதுவா தனி வட்டிக்கு நம்ம ஃபார்முலா எதுவுமே யூஸ் பண்ண போறது இல்லை. இந்த டைப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் ஆண்டு, பர்சன்டேஜ், அசல் மூணுத்தையும் கொடுத்துட்டு தனி வட்டி என்ன அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ரொம்ப சிம்பிள்ங்க, ஒரே ஸ்டெப்லேயே போட போறோம். இந்த டைப் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் நியூ புக் பேக்ல இருக்குது. நிறைய செவன்த் புக்கில் தான் இருக்கு. சரிங்களா? அங்கே பாருங்க, ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் எயிட் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தாங்க பாருங்க, செவன்த் நியூ புக்கு பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லேட்டஸ்ட் கொஸ்டின். கரெக்டுங்களா? அதுக்கு அடுத்தது செவன்த் நியூ புக்கில் இருக்குது. இது செவன்த் நியூ புக்லையும் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. இது செவன்த் நியூ புக்கில் இருக்குது. ஸோ மொத்தம் பத்து கணக்கு எடுத்துன்னு வந்திருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். இந்த பத்து கொஸ்டின் ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போ தான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். தயவு செஞ்சு ஃபுல்லாக பாருங்க. ஏன்னா ரெண்டு கொஸ்டின் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்க போகிறேன், கடகடன்னு முடிச்சிடுறேன். ஆனால் கான்செப்டை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதில் எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிட முடியும். சரிங்களா? முதல் பார்ப்போம், கொஸ்டின் படிச்சிடுறேன். பின்வருவனவற்றில் எது ரூபாய் ஆயிரம் அசலுக்காக ஒரு ஆண்டுக்கு பத்து சதவிகித என்ற விகிதத்தில் தனி வட்டியாகும் அப்படின்னு கேட்குறாங்க. கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்கன்னா, உங்ககிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குதுங்க. சரி, அந்த ஆயிரம் ரூபாயை ஒரு வருஷத்துல ஒரு பேங்க்ல போடலாம் அப்படின்னு பேங்க் ஆஃபீஸுக்கு போயிட்டீங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா பேங்க்ல தனி வட்டி போடுறாங்க. ஒரு வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ் தாரோம் அப்படின்னு பேங்க் ஆஃபீஸர் சொல்றாரு. அப்படின்னா நான் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வட்டி எவ்வளோ குடிப்பீங்க அப்படின்னு அந்த ஆஃபீஸரை கேட்டா, நீங்க தான் அந்த ஆஃபீஸர் டான்னு உங்க கால்குலேட்டர் எடுத்து போட்டு பார்த்து சொல்லணும். கால்குலேட்டர்ன்றது உங்க மூளை. ரைட்டா? கொஷின் புரியுதுங்களா? புரியுது. ஒரு தனி வட்டியில அசல், பர்சன்டேஜ், ஆண்டு இந்த மூணுமே இருந்துருச்சுன்னா இந்த மூணு நம்பரையும் அப்படியே பெருக்க வேண்டித்தாங்க, வித்தவுட் ஃபார்முலா. என்ன இங்க பாருங்க, முதல் அசல் நான் சொல்ற ஆர்டர்ல எழுதுங்க, ஈஸியா இருக்கும். முதல் அசல் ஆயிரம் ரூபாய், அதை எழுதிங்க. ஓகேவா? இந்த அசலுக்கு பக்கத்திலேயே பர்சன்டேஜை பெருகணும். பர்சன்டேஜ் இருக்கான்னு கேட்டா பத்து பர்சன்டேஜ்னு கொடுத்துருக்காங்க, அதையும் பெருகிடுங்க. நெக்ஸ்ட் பர்சன்டேஜுக்கு அடுத்தது ஆண்டை பெருகணும். கட்டாயமா ஆண்டு தான் இருக்கணும். சரிங்களா? இங்க ஒரு ஆண்டுன்னு எழுத்துல கொடுத்துருக்காங்க, அதை இங்க எழுதிக்கிட்டேன். இப்ப இந்த மூணுமே இருந்துட்டா, அசலு, பர்சன்டேஜ், ஆண்டு மூணுமே இருந்தா மூணுத்தையும் பெருக்குங்க. ஆனா பெருக்கணும்னா ஒரு கண்டிஷன் என்னன்னா, ரெண்டு ஜீரோ நமக்கு வந்து எடுத்துடணும், கொடுத்துடணும். சரிங்களா? இதுல ரெண்டு ஜீரோ இருக்கான்னு பாருங்க. இருந்தா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடுங்க.
இல்லை அப்படின்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். பட் நம்ம கண்ணுக்கு நல்லா தெரியுது ரெண்டு ஜீரோ இருக்குது. ஸோ அதை கேன்சல் பண்ணிட்டேன். புரியுதா? புரியுதுப்பா. இப்போ மீதி இருக்கிறத பெருங்க. நூறு ஓ இன்ட்டு ஒன்று இன்ட்டு ஒன்று கரெக்டா? நூறா கூட ஒன்று பெருக்குனா அதே தான் வரும். கரெக்டா? ஒன்றா கூட மறுபடியும் நூறு பெருக்குனா அதே தான் வரும். நூறு தான் ஆன்சர். அப்போ நூறு ஆப்ஷன் சி தான் சரியான விடை. பார்த்தீங்களா? நான் சொல்றதுக்கு தான் கொஞ்ச நேரம் ஆச்சு, ஆனால் கொஷின் பொறுத்து ரொம்ப ஈஸி. கெட்ட கெட்ட கெட்டன்னு போட்டுடலாம். புரியுதுங்களா? புரியுதுப்பா. வாங்க அடுத்த கொஷின் போவோம், இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இது ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் எயிட் எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. ரூபாய் ஐயாயிரத்திற்கு பத்து சதவீத வட்டி வீதத்தில் ஐந்து ஆண்டுகள் கிடைக்கும் தனி வட்டி யாது அப்படின்னு கேட்டாங்க. அப்போ கொஸ்டின் புரியுதா பாருங்க. உங்ககிட்ட ஒரு ஐயாயிரம் இருக்குது, அதை வந்து நீங்க தனி வட்டியில போட போறீங்க. பத்து பர்சன்டேஜ் அந்த பேங்க்ல கொடுக்குறாங்க. சரி, நம்ம ஒரு அஞ்சு வருஷம் போட்டு வைக்கலான்னு போட்டு வைக்கிறீங்க. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் போய் வட்டியை மட்டும் கேட்குறீங்க, வட்டி எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரெக்டா? கொஸ்டின் புரியுதா? ரைட்டு. இப்போ இந்த கொஸ்டின் பாருங்க. அசல் ஐயாயிரம் இருக்குது, பர்சன்டேஜ் பத்து இருக்குது, ஆண்டு அஞ்சு இருக்குது. மூணுத்தையும் பெருக்குங்க. இந்த மூணுத்தையும் கொடுத்துட்டாவே கண்ணா முடின்னு பெருக்க வேண்டியது தான். அப்போ ஐயாயிரம் ஃபர்ஸ்ட்டு அசல், அசலுக்கு பக்கத்தில் பர்சன்டேஜ் வைக்கணும். வேற எங்கன்னா இருந்தால் கூட பரவாயில்ல, பர்சன்டேஜ் தான் அசலுக்கு பக்கத்தில் வைக்கணும். பத்துன்னு கொடுத்துருக்காங்க, பெருக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது ஆண்டு பெருக்கணும். ஆண்டு அஞ்சு ஆண்டுன்னு கொடுத்துருக்காங்க, அதையும் பெருக்கிட்டேன். இந்த மூணு நம்பரும் அசலு, பர்சன்டேஜ், ஆண்டு மூணுமே இருந்துச்சுன்னா கண்ணா முடின்னு மூணு பெருக்கிடுங்க. ஆனா பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ லஞ்சம் கொடுக்கணும். இங்க ரெண்டு ஜீரோ இருக்குதான்னு கேட்டா இருக்குது, இல்லைன்னா நம்ம புள்ளி வைக்கணும். பட் இல்லாத போது அதை பத்தி நான் சொல்றேன். இப்ப இருக்குது, அதனால கேன்சல் பண்ணிட்டேன். மீதி இருக்கிறது இங்க ஐநூறு இருக்குது, இங்க ஒன்று இருக்குது, இங்க அஞ்சு இருக்குது. அம்புடு தான் பெருக்குனா ஆன்சர். அஞ்சாவோட ஒன்று பெருக்குனா அதான் ஒரு ஐநூறா கூட ஒன்று பெருக்குனா ஒன்று ஐநூறு தான் வரும். அந்த ஒன்று விட்டுருங்கோ. ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, அப்புறம் அந்த ரெண்டு ஜீரோ போட்டா ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதாங்க. புரியுதா? புரியுதுப்பா. ஆனால் இவ்வளோ ஈஸியெல்லாம் கேட்க மாட்டோம் சார் குரூப் ஃபோருக்கு, என்னங்க நீங்கள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது தவறு. ஏன்னா ஆல்ரெடி இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி தான். நீங்கள் சொல்கிற கூற்றே ஏற்றுக்கிறேன், இதெல்லாம் கேட்க மாட்டானே வச்சுங்க. பட் இது தெரிஞ்சாதான் ட்விஸ்ட் பண்ணி கேட்கறதுல உங்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? அதனால வந்து இன்ட்ரெஸ்டாக கவனிச்சுட்டு வாங்க. இது ஈஸியாக கஷ்டமான்றதுலாம் நம்ம கேள்வி கிடையாது. நமக்கு இது புரிஞ்சா அவங்க எப்படி ட்விஸ்ட் வச்சு கேட்டாலும் போட்டுடலாம். இது டைப் ஒன்று தானே, நம்மனா டைப் பத்தாவது வந்திருக்கோம். புரிஞ்சிச்சா? வாங்க ஆத்த கணக்கு போகலாம். அடுத்த கணக்கு வந்து நானூற்றி முப்பத்தி நாலாவது கேள்வி.
அசோக் வந்து ரூபாய் பத்தாயிரத்தை ஆண்டுக்கு எட்டு சதவீத வட்டி வீதத்தில் ஒரு வங்கியில் முதலீடு செய்கிறார். ஐந்து ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனி வட்டியை காண்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லேயே கேட்டாங்கப்பா. என்ன சொல்றாங்க? அசோக் கிட்ட பத்தாயிரம் இருக்குது பாரு, பணக்கார போல இருக்குது, அதை வந்து ஒரு பேங்க்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வைப்போம் அப்படின்னு போறாப்ல. அந்த பேங்க்ல தனி வட்டி தாங்க நாங்கள் கொடுப்போம், ஒரு வருஷத்துக்கு எட்டு பர்சன்டேஜ் போடுறோங்க, நீங்க எத்தனை வருஷம் போட போறீங்க அப்படின்னு பேங்க் ஆஃபீஸர் கேட்குறாரு. அசோக்கும் ஒரு அஞ்சு வருஷம் போடுறேனே, அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்தா நீங்க எவ்வளோ அமௌண்ட் கொடுப்பீங்க வட்டி அப்படின்னு கேட்குறாரு. உடனே பேங்க் ஆஃபீஸர் பரவாயில்லையே அஞ்சு வருஷம் போடுறாரு, ஆ இவ்வளோ வரும் சார் அப்படின்னு டக்கு டக்குன்னு சொல்ல போறாரு. அது எவ்வளோ? இதுதான் கேள்வி. புரிந்து விட்டதா? ஆ புரியுதுங்க. அடடா மேலே போயிடுச்சே. ஓகே, இப்போ நமக்கு நல்லா தெரியுது, அசல் பத்தாயிரம் கண்ணுக்கு தெரியுது, அதை எழுதிக்கிறேன். அந்த அசலுக்கு அடுத்தது பர்சன்டேஜ் போடணும், அதை எட்டுன்னு கொடுத்துருக்காங்க, அதையும் பெருகிட்டேன். அதுக்கு அடுத்தது ஆண்டை பெருக்கணும், ஆண்டு தெளிவாக அஞ்சுன்னு இருக்கு, அதையும் பெருகிட்டேன். அசலா கூட பர்சன்டேஜ் ஆண்டு மூணுமே இருந்தா கண்ணு முடின்னு பெருகிடுங்க. ஆனா பெருகணும்னா ஒரு கண்டிஷன் என்னன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணணும். இருக்குதான்னு பார்த்தா இருக்குது, கேன்சல் பண்ணிட்டு அவ்வளோதான்ப்பா. இப்போ பெருகுங்க, ஆன்சர் எட்டு அஞ்சு எவ்வளோப்பா? எட்டு அஞ்சு நாற்பது. ஓகே, நாற்பதா கூட ஒரு ரெண்டு ஜீரோ போடுங்க, நூறு இருக்குல்ல, அதை பெருக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ நான் நாலு நாற்பதாவது ரெண்டு ஜீரோ போட்டால் நாலாயிரம். தோ ஆப்ஷன் சியில் பர்ஃபெக்டாக இருக்குது. ஏங்க இதுக்கு ஸ்டெப்பே இல்லைங்க, மனசுலயே போடலாம். கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்டு அப்படி ஈஸியாக கேட்டுச்சிருக்காங்க. கரெக்டா பாருங்க, அப்படியே ஒரே லைன், அது கூட ரொம்ப ஈஸி, புரிஞ்சிருச்சுன்னா ரைட்டு. அடுத்தது செவன்த் நியூ புக்லேயும் பதினெட்டு பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லேட்டஸ்ட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு எட்டு சதவீத வட்டி வீதம் மூன்று ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காண்க. பாருங்களேன், ரொம்ப ஈஸியா. அசல் இருபத்தையாயிரம், வட்டி எட்டு பர்சன்டேஜ், வட்டின்ட்டு சாரி பர்சன்டேஜ் எட்டு, ஆண்டு மூணு, தனி வட்டி எவ்வளோன்னு கேட்டாங்க. ஸோ நமக்கு தெரியும் ஷார்ட்கட் என்னது, அசல் இருபத்தையாயிரம், அப்படியே பக்கத்து பக்கத்து நம்பர் பெருங்க. அடுத்தது பர்சன்டேஜ் எட்டு, அடுத்தது மூணு வருஷம். இந்த மூணுத்தையும் பெருக்கலாம். பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், ரெண்டு ஜீரோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா. இப்படியே கொஸ்டின் பேப்பரில் அடிச்சுட்டு பெருக்கிட்டு போயிடலாங்க. சூப்பர். அப்போ இப்போ என்னன்னா இங்கே ஒரு இரநூத்தம்பது ஒரு எட்டு மூணு நான் பே போடுறேன். இரநூத்தி ஐம்பது எட்டு மூணு பெருக்குன்னா ஆன்சர் கரெக்டா. இப்போ இரநூத்தி ஐம்பதா கூட எட்டு பெருங்க, அடங்கப்பா இரநூத்தம்பதாவோட எட்டுலாம் பெருகு தெரியாதே அப்படின்னு யோசித்தீங்கன்னா ஈஸி. இரநூத்தம்பது இரநூத்தம்பது ஐநூறு, ஐநூறு ஐநூறு ஆயிரம், நாலு முறை போட்டால் ஆயிரம், அப்போ எட்டு முறை போட்டால் ரெண்டாயிரம், முடிஞ்சு போச்சு. மனசுலேயே போடுங்க பாருங்க, புரியுதா? இரநூத்தம்பது இரநூத்தம்பது ஐநூறுங்க, ரெண்டு வாட்டி போட்டா ஐநூறு ஐநூறு போட்டால் ஆயிரங்க, நாலு வாட்டி ஆயிடுச்சா. இன்னொரு நாலு வாட்டி போட்டால் எட்டு ஆயிடுமா, ரெண்டாயிரம், முடிஞ்சிருச்சு. அடடா, ஸோ ரெண்டாயிரம் இன்ட்டு இந்த மூணு ஈர் மூணு ஆறு ஆறாயிரம். ஆப்ஷனில் இருக்கான்னு பார்த்தா பியில் பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சிடுச்சு. சிம்பிள் ஸ்டெப்புங்க. இதை போய் கஷ்டன்றீங்க. ஸோ ஈஸி தானே. ஒரு கொஸ்டின் ஹோம்ஒர்க் கொடுக்குற போட்டுறீங்களா? போடுங்க. நானூற்றி முப்பத்தி ஆறாவது கேள்வி. ஸ்டீபன் என்பவர் தனது வங்கி சேமிப்பு கணக்கில் ரூபாய் பத்தாயிரத்தை ரெண்டு சதவிகித தனி வட்டி வீதத்தில் முதலீடு செய்தார் எனில் நான்காண்டு முடிவில் அவர் பெறும் தனி வட்டி எவ்வளவு அப்படின்னு செவன்த் நியூ புக்லேயே கேட்டிருக்காங்கன்னா பார்த்துங்களேன். சூப்பர், போடுங்க. போட்டிங்களா? அவ்வளோதாங்க. ஆப்ஷன் ஏ ஐநூறுரூபா, பி அறுநூறுபா, சி ஏழ்நூறுபா, டி எட்நூறுபா. போட்டுருங்க. அடுத்தது நானூற்றி முப்பத்தி ஏழாவது கேள்வி. இது என்னன்னா ரூபாய் முப்பத்தி ஐயாயிரம் தனி வட்டியில் முப்பத்தி ஐயாயிரத்திற்கு ஆண்டுக்கு ஒன்பது சதவீத வட்டி வீதம் இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காண்க. சிம்பிளாக கேட்டிருக்காங்க. செவன்த் நியூ புக்கில் இருக்குது. அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டாங்க. என்னன்னா அசல் முப்பதாயிரம் முப்பத்தையாயிரம் இருக்குது. அதை முதல்ல எழுதிங்க. அசல் தெளிவாக தெரியுது. அதுக்கப்புறம் அதுக்கு பர்சன்டேஜ் ஒம்போதுன்ட்டாங்க. இது ரெண்டு ஆண்டுன்னு எழுத்துல கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ தனி வட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவ்வளோதான். இப்போ அசலாக கூட பர்சன்டேஜ் ஆண்டு பெருகியாச்சு. பெருகணும். பெருகணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம். இங்கே நமக்கு தெளிவாக இருக்குது, கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ முந்நூற்றம்பது, அதுக்கப்புறம் ஒம்பது, அதுக்கப்புறம் ரெண்டு பெருகுனா ஆன்சருங்க. இப்போ பாருங்க, ரொம்ப சிம்பிளாக யோசிங்க. முந்நூற்றி ஐம்பதா கூட ரெண்டு பெருங்க. முந்நூறு முந்நூறு நான் ஆறுநூறு, ஒரு ஐம்பது ஐம்பது நூறு ஏழ்நூறு, ஆ ஏழ்நூறு. அதுக்கப்புறம் அந்த ஒம்போதை பெருங்க. ஒம்பது பெருக்குன்னா ஈஸி, மனசுலேயே போடலாம். அதாவது பைத்தி ஏழு எழுபதுங்க. ஒரு ஏழு கழிச்சா அறுபத்தி மூணு, ஏழு ஒம்பது அறுபத்தி மூணு, கரெக்டா? அறுபத்தி மூணு. இந்த ரெண்டு ஜீரோ போட்டுங்க. ஆறாயிரம் ஆறாயிரத்தி முந்நூறு. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக யோசிங்க, ஆன்சர் வந்துடும். ஆறாயிரத்தி முந்நூறு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அட்டகாசமாக வந்துருச்சா? அடுத்த கேள்வி போயிடலாம். என்னப்பா கட்டு கட்டு கட்டுன்னு வருது. அடுத்தது இப்போ என்னன்னா, இதுக்கு முன்னாடிலாம் தனி வட்டியை மட்டும் கேட்டாங்க. இப்போ தனி வட்டியும் அசலையும் சேர்த்து கேட்க போறாங்க. வாங்க பார்ப்போம். என்னன்னா அது பாருங்க, இதுல இது படிக்கலாமா? நானூத்தி முப்பத்தி எட்டாவது கேள்வி. அரவிந்த் என்பவர் ரூபாய் எட்டாயிரத்தை ஆகாஷ் என்பவரிடம் ஆண்டுக்கு ஏழு சதவிகித தனி வட்டியின் கடனாக பெற்றார். இரண்டு ஆண்டு முடிவில் அரவிந்த் செலுத்த வேண்டிய மொத்த தொகையை காண்க அப்படின்னு செவன்த் நியூ புக்ல இருக்கு. ஆக்சுவலி இதுல வந்து தனி வட்டி தனியா மொத்த தொகை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. நம்ம எப்படி எல்லாம் ஒன்றா கண்டுபிடிக்க போறோம்? நான் இப்போ மொத்த தொகையை மட்டும் கண்டுபிடிக்க போறேன். புரியலையே. அதாவது இந்த அரவிந்த் பையன் என்ன பண்றான், ஒரு எட்டாயிரம் ரூபாவை ஆகாஷ் கிட்ட கடனா கேட்குறான், ரொம்ப அவசரம்டா கொஞ்சம் குடுறா அப்படின்னு. அவனு என்ன பண்றான், எங்கடா என்கிட்ட இருக்குது, நானே வேற யாருக்கிட்ட வாங்கி தரேன், ஒரு ஏழு பர்சன்டேஜ் வட்டி கொடுத்துரு அப்படின்னு ஆகாஷ் சொல்றான். சரி கூடு அப்படின்னு வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மச்சான் ஆகாஷ உங்ககிட்ட ஒரு ப எட்டாயிரம் ரூபாய் கடன் வாங்கினல, அதுக்கும் நீ ஏழு பர்சன்டேஜ் போட்டல, இப்போ மொத்தமாக எவ்வளோ ஆச்சுன்னு சொல்ல கொடுத்துட்றேன் அப்படின்னு அரவிந்த் திடீர்னு சொல்லிட்டான். பரவாயில்ல, கடன் வாங்கினா எவன் வந்து நேரடியாக வந்து மொத்த அமௌண்ட்டு கொடுக்குறேன்றான், இவன் கொடுக்குறேன்றான். சரி அப்படின்னு கால்குலேட்டரில் போட்டு கிடக்கிறேன்னு போட்டேன், இம்புட்டு குர்றான்னு ஆகாஷ் சொல்ல போறாரு. இப்போ நீங்கள் தான் ஆகாஷ்னு வச்சுங்க, போடுங்க. எப்படி போடுறது வாங்க, ரொம்ப ஈஸி. மொத்த அமௌண்ட்டு கண்டுபிடிக்கணும். எப்படி? முதல்ல அசல் எட்டாயிரம் இருக்குது, அதை முதல்ல எழுதிக்கலாம். கரெக்டாக எட்டாயிரம். இதாக கூட வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் தான் பெருக்கணும், ஏழு இருக்குது, அதையும் பெருக்கிறேன். அதுக்கப்புறம் ஆண்டு தான் பெருக்கணும், இவன் ரெண்டு வருஷம்னு சொல்லிட்டாங்க, ரெண்டு பெருக்கிட்டேன், அவ்வளோதாங்க. அசல், பர்சன்டேஜ், ஆண்டு மூணுமே இருந்தால் மூணையும் அட்டகாசமாக பெருக்கிங்க. அப்படி பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ண மறந்துடாதீங்க, இருக்கு பண்ணிட்டேன். இப்போ பெருக்கலாமா? எட்டு ஏழு என்ன, எட்டு ஏழு நிறைய பேருக்கு தெரியும், ஐம்பத்தாறு. கரெக்டா? ஐம்பத்தி ஆறு, இந்த ஒரு ஜீரோ போட்டுக்கிட்டேன். இப்போ ஐம்பத்தி ஆறா கூட ரெண்டு பெருக்கணும். ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு நூற்றி பன்னெண்டு. இது பாருங்க, ஐநூற்றி அம்மா ஐநூற்றி அறுபது, இப்படி கூட போட்டுங்க, ஐநூற்றி அறுபது ரெண்டு முறை கூட்டினா போதும். ஜீரோ ஆறு ஆறு பன்னெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று, அஞ்சு பத்து பதினொன்று. ஓகேவா? அப்போ ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாங்க. ஸோ அப்போது ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் வந்து வட்டி ரெண்டு வருஷத்துக்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு ஏழு பர்சன்டேஜ் போட்டா. புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்போ இதுக்கு முன்னாடி சொன்னால் தனி வட்டி எவ்வளோன்னு கேட்டாங்க, வட்டி ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபான்னு சொல்லிடலாம். ஆனால் இப்போ மொத்த தொகை, மொத்த தொகைன்னா நான் எட்டாயிரம் கடன் வாங்கினேன், அதுவும் வட்டி ஒரு ஆயிரத்தி நூற்றி இருபது, இதையும் சேர்த்து மொத்த அமௌண்ட்டாக கொடுக்குறேன், அதான் மொத்த அமௌண்ட். புரியுதுங்களா? ஸோ அசலையும் வட்டியும் கூட்டிக்கணும். அசல் எட்டாயிரம் ரூபாய், வட்டி இன்னும் ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் கூட்டுங்க. அடடா, எட்டாயிரத்தை கூட ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா கூட்டினா ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய், அவ்வளோதான். என்னங்க, எட்டாயிரத்தை கூட ஆயிரத்தி நூற்றி இருபது கூட்டினா அதானே. இதோ பாருங்க, ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ட்விஸ்ட் வைப்பாங்க. இதில் மொத்த தொகைன்னு கேட்டு ஆப்ஷனில் ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாவும் இருக்கும். நம்ம வட்டியை கண்டுபிடிச்சிட்டோம்னு ஷேடோ பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு ஜோலி. கண்டிப்பாக சில நேரத்தில் இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால அங்கே என்ன கேட்குறாங்க, தனி வட்டி மட்டும் கேட்டிருக்காங்களா மொத்த தொகை கேட்டிருக்காங்களான்றத கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறம் ஷேடோ பண்ணுங்க. ஓகே, புரிஞ்சிச்சா? ரைட்டு, ஈஸி தானே? ஈஸி தான். அடுத்தது அடுத்தது ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்கணும். நான் கீழே நானூற்றி நாற்பது நடத்திட்டு அது ஹோம்ஒர்க் கொடுக்குறேன், இதே மாடல் தான், சரிங்களா? சாந்தி ஒரு வங்கியில் ஆண்டுக்கு பன்னிரெண்டு சதவீத வட்டி வீதம் ரூபாய் ஆறாயிரத்தை ஏழு ஆண்டுகளுக்கு கடனாக பெற்றார் எனில் ஏழு ஆண்டுகள் கழித்து அவர் எவ்வளவு பணத்தை செலுத்தினால் கடன் தீரும்? பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. இந்த இடத்துல மொத்த தொகையை நாங்கள் சொல்லலை, ஆனா இதில் எப்படி பேசுமா, சாந்தி வந்து கொஞ்சம் அவசரமா ஒரு ஆறாயிரம் ரூபாய் தேவை. ரோட்ல பாக்குறாங்க, யாரும் இல்லை. அப்படி பார்த்தா அங்க ஒரு பேங்க் இருக்குது. பேங்க் உள்ள போயிட்டு எனக்கு ஒரு ஆறாயிரம் கடனா வேணுங்க, ஜஸ்ட் ஏழாம் வருஷத்துல திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சாந்தி மேடம் சொல்றாங்க. உடனே பேங்க் ஆபீசர், அடப்பா நம்ம கிட்ட கடன் வாங்கிறதுக்கு வந்துட்டாங்க, அதுவும் ஏழு வருஷத்துக்குன்னு. அவரும் என்ன ஏதுன்னு கேட்காம ஆறாயிரத்தி எடுத்து கொடுத்துட்றாரு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் வட்டி கொடுக்கணும் அப்படின்றாங்க. இவங்க ஏழு வருஷத்துக்கு அப்புறம் நான் மொத்தம் மட்டும் செட்டில் பண்ணிடுறேன், இதுக்கப்புறம் என்ன கடன்காரனாகவே இருக்கக்கூடாதுப்பா, எவ்வளோ கட்டணும் சொல்லுங்க, நான் கட்டு போயிடுறேன், இதுக்கப்புறம் நான் கடன்காரன் இல்லை அப்படின்னு சாந்தி வந்து விரைப்பா சொல்றாங்க. அப்படின்னு நீங்களே யோசித்தீங்க. ஆறாயிரம் அசலு, ஏழு வருஷத்துக்கு குறிப்பிட்ட வட்டி இருக்கும், அதெல்லாம் சேர்த்து கொடுத்தா தானே கடன் தீரும். ஆமாவா இல்லையா? ஆமா. அப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் அசலையும் கண் அசல் ஆறாயிரம் இருக்கு, வட்டியை கண்டுபிடிச்சி கூட்டினா ஆன்சர், அவ்வளோதானே? அவ்வளோதாங்க. வாங்க, இப்போ அசல் இருக்கு ஆறாயிரம், ஆமா. அதுக்கப்புறம் பர்சன்டேஜ் இருக்குதா பன்னெண்டு, ஆ அதை அடுத்தது போடுங்க, இதோ இருக்குது பாருங்க பன்னெண்டு பர்சன்டேஜ். அதுக்கு அடுத்தது ஆண்டு போனோம், ஏழு ஆண்டுன்ட்டாங்க, ரைட்டுங்க. ஸோ இப்போ அசல் பர்சன்டேஜ் ஆண்டு மூணுமே இருந்தால் பெருகலாம். பெருகுன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். இப்போ அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருக வேண்டியது தான், வேற வழி பெருகிடுவோம். இது பாருங்க, முதல்ல எப்பவுமே இந்த இரு எழுதிடுறேன், அறுபது இன்ட்டு பன்னெண்டு இன்ட்டு ஏழு, இந்த மாதிரி பெரிய நம்பர் இருந்தால் முதல்ல இந்த ஆறையும் ஏழையும் நான் பெருக்கிறேன். பன்னெண்டு பெருக்கிறது ரொம்ப ஈஸி, அதை நான் சொல்கிறேன். ஸோ ஆறையும் ஏழையும் பெருக்குங்க, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, கரெக்டாக நாற்பத்தி ரெண்டு, இந்த ஜீரோ போட்டால் நானூற்றி இருபது. இப்போ நானூற்றி இருபதா கூட பன்னெண்டு பெருக்கணும். அடடா, பன்னெண்டு பெருக்க தெரியாதே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பன்னெண்டா கூட எந்த நம்பரை நீங்கள் பெருக்கிறீங்களோ அந்த நம்பருங்க எழுதுறேன் பாருங்க. பன்னெண்டா கூட எந்த நம்பர் பெருக்க போறீங்க? நானூற்றி இருபது. அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. ஃபர்ஸ்ட் பன்னெண்டா கூட எந்த நம்பரை நீங்கள் பெருக்க போறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுடணும். ஸோ நானூற்றி இருபது தான் பன்னெண்டால பெருக்க போகிறேன், அதுக்கு ஒரு ஜீரோ போட்டேன், நாலாயிரத்தி இரநூறுன்னு வந்துடும். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த நானூற்றி இருபதையே ரெண்டு முறை கூட்டிக்கணும், அவ்வளோதாங்க. நானூற்றி இருபதை ரெண்டு முறை கூட்டணும், அவ்வளோதான். இதை கூட்டினா ஆன்சர் ஜீரோ ரெண்டு ரெண்டு நாலு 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 எட்டு, எட்டோட ரெண்டு பத்து, மீதி ஒன்று, ஜீரோ போட்டு அஞ்சு, நாலாவோட ஒன்று கூட்டினா அஞ்சு, ஐநூற்றி நா ஐநூற்றி நாற்பதுன்ற ஐயாயிரத்தி நாற்பது, அவ்வளோதாங்க. வட்டி ஐயாயிரத்தி நாற்பது. ஓகேவா? புரியுதுங்களா? அவ்வளோதான். நான் எப்போவுமே பன்னெண்டாவோட எந்த நம்பரை நீங்கள் பெருக்கிறீங்களோ அந்த நம்பருக்கு பார்த்துட்டு ஜீரோ போட்டு எந்த நம்பரையும் அதை ரெண்டு முறை கூட்டிக்கணும் மொத்தமாக, அவ்வளோதான். சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ இப்போ ஐயாயிரத்தி நாற்பது வட்டி, ஆறாயிரம் ஒரு அசல், கூட்டினா ஆன்சர் கூட்டலாமா? ஜீரோ நாலு ஜீரோ ஆறும் ஒரு அஞ்சும் பதினொன்று. ஸோ பதினோராயிரத்தி நாற்பதா? ஆமாம்பா, இருக்குதான்னு பார்க்கலாமா? வாங்க, தோ பாருங்களேன், அட்டகாசமாக இருக்குது. முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். புரியுதுங்களா? ஆறாயிரம் ரூபாய்க்கு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் பதினோராயிரத்தி நாற்பது ரூபா கட்டினா வேலை முடிஞ்சிருச்சு. நீங்கள் இதுக்கப்புறம் கடன்காரன் கிடையாது. ஓகேவா? இப்போ செவன்த் நியூ புக்கில் இருக்கிற சம்ம நான் ஹோம்ஒர்க்காக கொடுக்குறேன், டக்குன்னு போடுங்க. அர்ஜுன் ஒரு வங்கியில் ஆண்டுக்கு ஐந்து சதவீத வட்டி வீதம் ரூபாய் ஐயாயிரத்தை கடனாக பெற்றார். மூன்று ஆண்டுகள் முடிவில் அவர் செலுத்த வேண்டிய வட்டியையும் மொத்த தொகையையும் காண்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ மொத்த தொகை வட்டி கண்டுபிடிச்சிட்டு மொத்த தொகையை போடணும். மொத்த தொகைனா என்னன்னு நான் சொல்லிட்டேன் கரெக்டா? ஆப்ஷன் ஏ ஐயாயிரத்தி ஐநூறு, பி வந்து ஐயாயிரத்தி எழுநூத்தி இருபது, சி வந்து ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, டி வந்து ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது. போட்டிங்களா? என்னங்க நீங்க மேக்ஸ்ல புலி ஆயிட்டீங்க போல. இதே அடுத்தது ஓ இல்லை முடிஞ்சு போச்சு, ஓ மார்க் முடிஞ்சிச்சு. அது இங்கே ஒரு கணக்கு இன்னும் இருக்குதுங்க. நானூற்றி நாற்பத்தி ஒன்று செவன்த் நியூ புக் பேக்கில் கேட்டிருக்காங்க. ஓப்பனாக சொல்கிற இந்த கணக்கெல்லாம் கேட்க மாட்டாங்க, கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. ஏன்னா வந்து பாருங்களேன், இருந்தாலும் ஒரு வாட்டி நடத்திடுவோம். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் அசலுக்கு மொத்த தொகை ஐயாயிரம் கிடைத்தால் அதனுடைய தனி வட்டி என்ன? என்னங்க இது? ஆனால் இது நம்ம சொல்ல முடியாது, திடீர்னு இந்த மாதிரி கேள்வி கூட கேட்பாங்க. என்னன்னா உங்ககிட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்குதுங்க, சரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வட்டி கொடுக்குறீங்க, அது எவ்வளோ வட்டிலாம் அவங்க கேட்கல, எத்தனை பர்சன்டேஜ் எத்தனை வருஷம்லாம் கேட்கல. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் மொத்தமாக ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. நாலாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தீங்கன்னா வட்டியும் முதலமாக சேர்த்து ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்தா இதுக்கு வட்டி எவ்வளோ வந்திருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இது என்னங்க கேள்வி? நாலாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தா ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னா ஐயாயிரத்துல நாலாயிரத்தி ஐநூறு கழிச்சா ஐநூறுரூபா வட்டி வந்துக்குது. அதாங்க கேட்டிருக்காங்க. இது பாருங்க, அதோட வட்டி ஆப்ஷன் ஏ ஐநூறுரூபா. இது ஆப்ஷனை வேற இருக்குது புக் பேக்கில். பட் இதில் கொடுக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், நாலாயிரத்தி நூறுரூபாய்க்கு ஐயாயிரம்ன்றது எத்தனை பர்சன்டேஜ்லாம் அவங்க கேட்கல. பக்கான் இதெல்லாம் கேட்காதீங்க. அவங்க கேட்கறது தனி வட்டி எவ்வளோ, வட்டி எவ்வளோ, அவ்வளோதான் தனி வட்டி. ஓகேவா? ஸோ நாலாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தா ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அப்போ இதுக்கு வட்டி எவ்வளோன்னு கேட்டால் ஐயாயிரத்தி நாலாயிரத்தி ஐநூறு கழிச்சா ஐநூறுரூபா, அதான் ஆன்சர். ஒன்றுமே இல்லை, இதுக்கு ஸ்டெப்பும் கிடையாது. புரியுதுன்னு நினைக்கிறேன். புரியுதா? தயவு செஞ்சு புரியலன்னா சொல்லுங்க இது புரியலன்னு. இல்லைன்னா அழகாக ரெண்டு கொஸ்டின் ஹோம்ஒர்க் கொடுங்க. இது ஃபர்ஸ்ட் டைப். இந்த ஃபர்ஸ்ட் டைப்ல இன்னும் அட்வான்ஸான கேள்வி அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். இப்போ நான் சொல்றேன், இப்போ பார்த்த வரைக்கும் எல்லாமே வட்டியை மட்டும்தான் கொஸ்டினாக கேட்டிருந்தாங்க. மூணுத்தையும் அசல் பர்சன்டேஜ் ஆண்டு இந்த மூணுத்தையும் கொடுத்துட்டு வட்டியை தான் கேட்டிருந்தாங்க. இப்போ அடுத்த டைப்ல என்ன பண்ண போறோம்னா அசலோ பர்சன்டேஜோ ஆண்டோ ஏதாவது ஒன்று கொஷினாக கேட்பாங்க, வட்டியை கொடுத்துட்டு இருப்பாங்க. புரியலையா? அது பாருங்க, நான் அடுத்த கிளாஸ் தான் நடத்த போகிறேன், இந்த அளவு சொல்கிறேன். இப்போ அச இப்போ இதே எடுத்துக்கலாம். பத்தாயிரம் ரூபாய் அசலுங்க, அதுக்கு பத்து பர்சன்டேஜுங்க, அதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு வட்டி எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், கேஷுவலாக ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு மொத்தத்தையும் பெருக்குனா இங்கே வரத்து வட்டி வரும். கரெக்டா? கரெக்ட். ஆனால் இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இங்கே வட்டி கொடுத்துருவாங்க. ஓகேவா? ஒரு உதாரணத்துக்கு நான் இந்த கணக்கு வச்சு சொல்ல, ஒரு ஐநூறுரூபான்னு வட்டி கொடுத்துருவாங்க. இதில் அசல் எவ்வளோன்னு கேட்பாங்க. அதாவது பத்து பர்சன்டேஜில் ரெண்டு வருஷத்துக்கு ஐநூறுரூபா வட்டி வருதுன்னா அசல் என்ன? அப்படி இல்லைன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு வருஷத்துக்கு ஐநூறுரூபா வட்டி வருதுன்னா பர்சன்டேஜ் என்ன? இல்லை அப்படி இல்லைன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்து பர்சன்டேஜுக்கு ஐநூறுரூபா வட்டி வருதுன்னா எத்தனை வருஷத்துல வரும்? இந்த மாதிரி இந்த மூணுத்துல எதனா ஒரு கொஷினாக கேட்பாங்க. ஒன்றுக்கு தெரிஞ்சாவே போதும், அசால்ட்டாக போட்டுடலாம். அதை நம்ம செகண்ட் டைப்பில் நாளைக்கு பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.